குற்றப்பிரிவு கூடுதல் காவல்துறை இயக்குநர் மற்றும் விருதுநகர் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தரப்பில் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சேது நிஜாமுதீனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சேது நிஜாமுதீன், இந்த வழக்கு தொடர்பாகவும் இந்த வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவு குறித்தும் சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். அதிக வட்டி தருவதாக கூறி தமிழகத்தில் பல ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்த நியோமேக்ஸ் நிறுவனத்தில் அந்த நிதி நிறுவன வழக்கில் ஆசீர்வாதி அந்த கூறி ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் அதிக வட்டி தருவதாக கூறி அந்த நிதி நிறுவனம் நடத்தி ஏமாற்றியதாக கூறி அந்த மோசடி வழக்கில் மனுதாரர் குற்றச்சாட்டு குறித்து பொருளாதார குற்றப்பிரிவு கூடுதல் காவல்துறை அந்த இயக்குநர் மற்றும் விருதுநகர் மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. காரைக்குடியை சேர்ந்த ஜெயபிரகாஷ் என்பவர் அந்த உயர்நீதிமன்ற மதுரைக்கு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் காரைக்குடியில் தனது குடும்பத்தை வசித்து வருவதாகவும் அவர் சபரீசன் என்பவர் தான் நியோமேக்ஸ் கம்பெனி டீம் லீடராக அந்த முக்கிய பொறுப்பில் இருந்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் அந்த நியோமேக்ஸ் நிறுவனத்தின் மூலம் அந்த முதலீடு செய்தால் நிறைய சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தைகளை கூறி அந்த அந்த நிறுவனத்தில் சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்பே அதிக பணத்தை அந்த முதலீட்டுக்காக தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்து தான் மட்டும் இல்லாமல் தன் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் முதலீடு செய்ய வைத்ததால் அதிக லாபம் பெறலாம் எனவும் ஆசை வார்த்தைகள் கூட்டியதாகவும் நான் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த இன்று வரை தங்களது பணத்தை திரும்ப கொடுக்கவில்லை என கூறி சுமார் 70 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த நிலத்தையும் தருவதாக கூறி ஆசை வார்த்தை கூறினார் என்று தெரிவித்துள்ளார். இந்த வழக்கானது நீதிபதி சசிகுமார் சுகுமார குரூப் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது விசாரணை செய்த நீதிபதி நியோமேக்ஸ் நிதி நிறுவனத்திற்குள் அந்த மோசடி குறித்த நிகழ்வுகள் உள்ள அனைத்து வழக்குகளும் இந்த வழக்கை சேர்த்து பட்டியலிட உத்தரவிட்டு, மேலும் இந்த வழக்கு குறித்து பொருளாதார குற்றப்பிரிவு கூடுதல் காவல் இயக்குநர் மற்றும் விருதுநகர் மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சேது நிஜாமுதீன். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் மீண்டும் தொடரும். இணைந்து.